Thiruparankundramத்தில் மதுரையில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சங்கிகளுடைய பருப்பு ஒருபோதும் தமிழ்நாட்டில் வேகவே வேகாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீகம் என்பது மன அமைதியை, நிம்மதியை தந்து மக்களை ஒற்றுமையா இருக்க வைக்கணும். இதுதான் உண்மையான ஆன்மீகமாக இருக்க முடியும். ஒரு சிலரோட அரசியல் லாபங்களுக்காக பிரிவுகளையும் பிளவுகளையும் உண்டாக்கி சமூகத்தை துண்டாடும் சதி செயல்கள், அது நிச்சயமா ஆன்மீகம் அல்ல, அது அரசியல். அதுல கேடுகட்ட மலிவான அரசியல்.
வடபுலத்திலே நடந்தது போல் ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்காதா என்று. இது திராவிட மண், இது பெரியார் மண். அத்தனையும் சமாளித்து மீண்டும் இரண்டாவது முறையாக எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அரியணையில் ஏறுவதை இப்படிப்பட்ட சூழ்ச்சி சூதுகளை முறியடித்து நிச்சயம் இரண்டாவது முறை முதல்வராக அமர்வார். அவருடைய இந்த எண்ணங்கள் நிச்சயமாக ஈடேறாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு அதிமுகவில் இருக்காரா, இல்லை பாஜக இருக்காரா, இல்லை ஆர்எஸ்கார் ஆர்எஸ்எஸ்காரராகவே மாறிட்டாரான்னு பொதுமக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணாவும் இல்லை, திராவிடமும் இல்லை, முன்னேற்றமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு அந்த கழகத்தில் யாருமே இல்லை, ஆளே இல்லை. அந்த நிலைமை இன்னைக்கு அதிமுகவுக்கு உருவாகியிருக்கு. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபேக் ஐடின்னு நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. சும்மா பேர் மட்டும் வச்சுப்பாங்க, உண்மையாக அப்படி ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. அது மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் திராவிடம்ன்ற பேரில் இருக்கக்கூடிய ஃபேக் ஐடி தான் அதிமுகன்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த ஃபேக் ஐடிக்கு உண்மையான அட்மினா யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திரு அமித்ஷா அவர்கள் தான் இன்னைக்கு இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு முழு சங்கியாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறிட்டார். இன்னைக்கு இனிமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போகும்போது கர்ச்சிஃபால மூஞ்ச மூட வேண்டிய அவசியம் இருக்காது. இனிமேல் வெளிப்படையாகவே திரு அமித்ஷா அவர்களை போய் பார்க்கலாம், அவங்களுடைய என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு கேட்கலாம். விவசாய நிலத்தை குத்தகைக்கு விட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நிலம் ஒருத்தரோட தான் இருக்கும், ஆனால் விவசாயம் இன்னொருத்தர் பார்த்துக்கிட்டு இருப்பார். அது மாதிரி இன்னைக்கு அதிமுகவை திரு அமித்ஷா அவர்கள் குத்தகை எடுத்து இன்னைக்கு அதிமுக அவரோட கண்ட்ரோலில் இருக்குது. அதனால தான் திரு எடப்பாடி பழனிசாமியோட பேச்சு அறிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அதிமுக ஆஃபீஸ்லேருந்து வந்ததா இல்லை பிஜேபி ஆஃபீஸ்லேருந்து வந்ததான்னு தெரியாத அளவுக்கு இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்ச்சிகள்லாம் தாண்டி தான் இன்னைக்கு கழகம் நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டு அரசை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு thiruparankundramத்தில் மதுரையில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் கவனிச்சிருப்பீங்க. தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மத கலவரம் பண்ணி சங்கிகள் எப்படியாவது உள்ள நுழைய நுழைஞ்சிட முடியாதான்னு பல வகைகளை முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாம் அத்தனை பேருக்கும் நாம் அத்தனை பேரும் தெளிவாக ஒரு பதில் சொல்லி ஆக வேண்டும். சங்கிகளுடைய பருப்பு ஒருபோதும் தமிழ்நாட்டில் வேகவே வேகாது. ஏன்னா இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடியது அவங்களுடைய அடிமை திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி கிடையாது. இங்கே நடந்து கொண்டிருப்பது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் சுயமரியாதை ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய நம்பிக்கையாக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பாசிச பாஜகவை களத்தில் எதிர்கொள்கிற அரசியல் பணியாக இருக்கட்டும், ஒன்றிய அரசு தரக்கூடிய நெருக்கடி நெருக்கடிகளை எதிர்கொள்ளுகின்ற அரசு பணிகளாக இருக்கட்டும், இரண்டுமே இன்னைக்கு முத்தமிழர் கலைஞருடைய மறு உருவமாக நம்முடைய தலைவர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே இதையெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சொல்லுங்க. இங்க பூத் கமிட்டி உறுப்பினர்கள் வந்திருக்கிறீங்க, நீங்க தான் கழகத்துடைய பேஸ்மெண்ட், நீங்க தான் அடித்தளம், நீங்க தான் கழகத்துடைய ரத்த நாளம். நம்ம கிட்ட ஆழமான கொள்கைகள் இருக்கு, அரசினுடைய நான்கரை வருஷ அரசனுடைய சாதனைகள் இருக்கு. இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசுங்க. நம்முடைய தலைவர் அவர்கள் அடிக்கடி சொல்வார், இந்த நாலரை வருஷத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லேயும் தமிழ்நாட்டுடைய திராவிட மாடல் அரசுடைய திட்டங்களால் பயன்பெற்ற குறைந்தது ஒருத்தர் ஒரு வீட்டிலையாவது இருப்பார். அவங்களை கொண்டு போய் நம்முடைய அரசனுடைய சாதனைகளை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டும். இன்னைக்கு நான் இந்த தொகுதியில் பேசிட்டு இன்னைக்கு சாயங்காலம் விக்கிரவாண்டி தொகுதிக்கு போயிடுவேன், அதன் பிறகு நாளை வேறு தொகுதிக்கு போயிடுவேன். ஆனால் அடுத்த நான்கு மாத காலம் மிக மிக முக்கியம். நீங்கள் தான் இங்கே இருக்க போறீங்க. உங்களுக்குள்ள பொறுப்புகளை பிரிச்சுக்கோங்க. இந்த இந்த தெருவுக்கு நான் பொறுப்பு, இந்த பத்து வீட்டுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு உங்களுக்குள்ள இந்த பிரச்சார பொறுப்பை பிரிச்சுக்கோங்க. இந்த நான்கு மாத காலம் மக்களை தினமும் சந்திச்சு தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபடுங்க. மக்களோ மக்களை தினமும் நேரடியாக சந்திங்க, அவங்களுடைய பிரச்சனையை கேளுங்க. அது தீர்க்க முடிஞ்ச பிரச்சனையாக இருந்தால் நிச்சயம் உங்களால் செஞ்சு கொடுக்க முடியும். தீர்க்க முடியலைனாலும் அவங்களுடைய பிரச்சனையை கேட்டீங்கனாலே அவங்க மனசில் இருக்கக்கூடிய பாதி பாரம் நீங்கும், அவங்களுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக நீங்கள் மாறுவீங்க.
ஆக இப்படி நம்முடைய சிந்தனை எல்லாம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி முன்னேற்றம் தான். ஆனா சில கட்சிகளுக்கு எப்போதுமே கலவர சிந்தனை தான். தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பி நம்முடைய வளர்ச்சிக்கு இடையூறு ஏற்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. காலங்காலமா கார்த்திகை தீபத்துக்கு thiruparankundram முருகன் கோயில தீபம் ஏத்துறது மாதிரி கடந்த மூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பால தீபம் ஏற்றப்பட்டுச்சு. அதன் பிறகு அதே நேரத்தில் உச்சி பிள்ளையார் கோயில் தீப மண்டபத்திலையும் தீபம் ஏற்றி சாமி புறப்பாடாகி பதினாறு கால் மண்டபத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய இடத்துல சொக்கப்பான் ஏற்றி சாமிக்கு ரட்சை சாத்தப்பட்டுச்சு. இதெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் முறையா நடந்துச்சு. இதெல்லாம் உள்ளூர் மக்களுக்கு உண்மையா பக்தர்களுக்கு நல்லா தெரியும். அவங்க எல்லாம் நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போனாங்க. ஆனாலும் இப்ப என்ன காரணத்துக்காக பிரச்சனை நடக்குது? இந்த பிரச்சனையை கிளப்புற கூட்டத்தோட நோக்கம் என்ன? இதுவும் மக்களுக்கு நல்லா தெரியும். ஆன்மீகம் என்பது மன அமைதியை, நிம்மதியை தந்து மக்களை ஒற்றுமையா இருக்க வைக்கணும், நாலு பேருக்கு நல்லது செய்யணும். இதுதான் உண்மையான ஆன்மீகமாக இருக்க முடியும். ஒரு சிலரோட அரசியல் லாபங்களுக்காக பிரிவுகளையும் பிளவுகளையும் உண்டாக்கி சமூகத்தை துண்டாடும் சதி செயல்கள், அது நிச்சயமா ஆன்மீகம் அல்ல, அது அரசியல். அதுல கேடுகட்ட மலிவான அரசியல். தீபம் எங்கே ஏற்றப்படணுமோ, எப்ப ஏற்ப எப்போ ஏற்றப்படணுமோ அங்கே வழக்கம் போல சரியா முறையா ஏற்றப்பட்டிருக்கு. நான் இன்னும் பெருமையோடு பக்த பெருமக்களுக்கு சொல்றேன், தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு நாங்க ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு நாள்ல, நல்லா கவனிங்க, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு நாள்ல மூவாயிரத்துக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி இருக்கிறோம். இப்போ அந்த எண்ணிக்கை இன்னும் கூடியிருக்கும். இப்படிப்பட்ட அரசை பார்த்து ஆன்மீகத்துக்கு எதிரின்னு சொன்னா அப்படி சொல்றவங்களுடைய உள்நோக்கம் என்னன்னு உண்மையான பக்தர்களுக்கு தெளிவா தெரியும். அறத்தை கொண்டாடக்கூடிய அமைதியான மாநிலமாகத்தான் தமிழ்நாடு என்றைக்கு இருக்கு. மதுரை மக்கள் கிட்ட வளர்ச்சின்னு சொன்னா வாங்க வாங்கன்னு வரவேற்பாங்க. அதுவே வன்முறையை தூண்ட கூப்பிட்டா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? மதுரை ஸ்லாங்ல சொல்லணும்னா கலவர கும்பலை பார்த்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? புடானிலே அடிச்சு விரட்டு விரட்டி அடிப்பாங்க. அமைதியின் பக்கம் நிற்கிற மதுரை மக்களுக்கு நான் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் பாராட்டுகளை தெரிவித்துக்கிறேன். நம்முடைய எதிரிகள் டெல்லியிலிருந்து நமக்கு எத்தனை இடைஞ்சல்கள் கொடுத்தாலும், நிதி நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும், ஆளுநர் மூலமாக முட்டுக்கட்டைகள் போட்டாலும், எல்லாத்தையும் மீறி இந்தியாவிலே நம்பர் ஒன் வரலாறு காணாத பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு. எங்களுடைய வளர்ச்சி பயணத்தை உங்களால தாங்கிக்க முடியல. அதனால சதி திட்டங்கள்லாம் நீங்க போடுறீங்க. நீங்க எப்படி பந்து வீசினாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதை அடிக்கிறது சிக்ஸர் தான்.
அந்த டீமுக்கு தோதான அடிமைகள் சிக்கலாம். பழைய அடிமைகள் புதிய அடிமைகள்னு பி டீம் சி டீம்னு உருவாகலாம். ஆனா கடைசியில டோர்னமெண்ட்ல சாம்பியன் நாங்க தான். வர பதினைஞ்சாம் தேதியிலிருந்து ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயனடையக்கூடிய ஒரு கோடியே பதினாலு லட்சம் மகளிரோடு சேர்த்து விடுபட்ட மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை தரப்போகிறோம். கட்டணமில்லா விடியல் பேருந்து பயணம், நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் எண்ணற்ற திட்டங்களை அந்த திட்டத்தினால தமிழ்நாடு மேலும் உயரும். எங்களின் சாதனை பயணம் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவிலும் உங்கள் ஆதரவோடு தொடரும். மக்களுக்கான நன்மைகள் பெருகும். இங்கே திரண்டிருக்கக்கூடிய மதுரை மக்கள் மீதான நம்பிக்கையில சொல்றேன், அனைத்து மதத்தினரும் அங்காளி பங்காளியா பழகிற பாசக்கார மதுரை மண்ணிலிருந்து உறுதியா சொல்றேன், எங்க தமிழ்நாட்டில் என்றைக்கும் பெரியார் ஏத்தின சமத்துவ தீபம் தான் ஒளிரும். உங்களால் அதை தடுக்க முடியாது. எதிர்த்து கேட்க ஆள் இருக்கு. உள்ள பெரியார் உள்ள பெரியார் எத்தனை நெருப்பிற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அதே ஃபயரோட திராவிட மாடல் அரசு தான் தொடரும். நன்றி, வணக்கம்.
அதிமுக அம்மையார் இருந்தபோது சரி, அப்பொழுது எடுக்கின்ற நிலைப்பாடுகள் அனைத்தும் அந்த கட்சி சுய சிந்தனையோடு எடுத்து வந்தது. இப்பொழுது எடுக்கின்ற நிலைப்பாடுகள் அத்தனையும் டெல்லியிலே இருந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதற்கேற்ற நிலைப்பாடுகளைத்தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் கொண்ட கொள்கைகள், அவர்கள் கொண்ட லட்சியங்கள் அனைத்தும் காற்றில் பறக்க விட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு இந்த thiruparankundram இந்த தீபமேற்றும் நிகழ்ச்சியிலேயே பார்த்தால் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு இரண்டு காலகட்டங்களிலும் அதிமுக ஆட்சி தான் இருந்தது. அந்த ஆட்சியிலே தீபத்தை இன்னொரு இடத்தில் ஏற்றுவதற்கு அனுமதி மறுத்து இவர்கள் நீதிமன்றத்தில் அபிடேவிட் தாக்கல் செய்தவர்கள். ஆனால் இன்றைக்கு அதை மறந்துவிட்டு இரண்டாம் இடத்திலும் தீபம் ஏற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும் என்று அறிக்கை விடுவது போலித்தனமானது. அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், லட்சியங்களை பாரதிய ஜனதாவிடம் அடிமை சாசனம் எழுதி தந்து விட்டார்கள் என்பது இந்த கண்டன அறிக்கையிலிருந்து புலப்படுகிறது. எங்களை பொறுத்தளவில் இது சட்டத்தின் ஆட்சி. சட்டத்திற்கு அடுத்தடுத்த கட்டங்கள் இருக்கின்றது. இறுதி வரையில் இன மத மோதல்கள் நடைபெறாமல் தடுப்பதற்கு என்ன முயற்சி வேண்டுமானாலும் இந்த அரசு எடுக்கும். பிறப்பால் வேண்டுமென்றால் மதங்கள் பிரிக்கப்படலாம், ஆனால் வாழ்க்கை நெறிமுறைகளில் மதங்களை பிரிக்கக்கூடாது என்பது எங்களுடைய தலைவருடைய கொள்கை. நாம் அணிந்திருக்கின்ற இந்த உடை இது யார் தயாரித்தது என்று யாருக்கு தெரியும்?
நாம் அருந்துகின்ற உணவு அது எந்த மதத்தினர் தயாரித்தது என்று யாருக்கு தெரியும்? ஆகவே ஒரு தாய் மக்களாக தமிழக மக்கள் ஒரு கொடையின் கீழ், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடையின் கீழ் நிற்பார்கள். அதற்கு சட்டப்படி சட்ட போராட்டம் நடத்தி மக்களின் ஒற்றுமையை நிலைநாட்டுவார் எங்களுடைய முதல்வர். நீதி அரசர்களுடைய தீர்ப்புகளுக்குள் நான் செல்ல தயாராக இல்லை. இந்த வழக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் செவ்வாய்க்கிழமை கூட இந்த வழக்கு நீதிமன்றத்திலே வர இருக்கின்றது. சட்டத்தின் பால் உறுதியாக இந்த ஆட்சி நிற்கும். சட்டத்தை நிலைநாட்டுவோம். சட்ட போராட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி காட்டுவார். நேற்றைக்கு பார்த்தால் மதுரையிலே இந்த தீபமேற்றும் நிகழ்ச்சிக்கு போராட்டம் நடத்த முற்பட்டார்கள் நீங்கள் சொல்லுகின்ற அந்த ஒரு பிரிவினர். ஆனால் பொதுமக்களாக வெகுண்டெழுந்து அந்த போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலை. அந்த போராட்டம் கடையடைப்பு போராட்டம். ஒரு கடைகள் கூட அடைக்கப்படவில்லை. கார்த்திகை தீபம் முடிந்த பிறகு இரண்டு மூன்று நாட்கள் கிரிவல பாதையை பயன்படுத்துவார்கள். thiruparankundram கிரிவல பாதையில் வழக்கத்தை விட அதிகமான அளவிற்கு கிரிவல பாதையில் பக்தர்கள் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே இந்த போராட்டங்கள் அத்தனையுமே ஆன்மீக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இதை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை கணக்கிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வடபுலத்திலே நடந்தது போல் ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்காதா என்று. இது திராவிட மண், இது பெரியார் மண். அத்தனையும் சமாளித்து மீண்டும் இரண்டாவது முறையாக எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அரியணையில் ஏறுவதை இப்படிப்பட்ட சூழ்ச்சி சூதுகளை முறியடித்து நிச்சயம் இரண்டாவது முறை முதல்வராக அமர்வார். அவருடைய இந்த எண்ணங்கள் நிச்சயமாக ஈடேறாது. மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள். அதை தான் நான் சூசகமாக சொன்னேன். thiruparankundram த்திலே இன்று வரையில் மூன்று நாட்களாக தொடர்ந்து தீபம் ஏற்றப்பட்ட நாளிலிருந்து லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் கிரிவலம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். திருவண்ணாமலையிலே முப்பத்தி ஐந்து லட்சம் மக்கள் அன்றைக்கு கார்த்திகை தீபத்திலே பங்கேற்றிருக்கின்றார்கள். அறுபத்தி ஆறு கோயிலே உச்சியின் மீது ஏற்றப்பட்ட விளக்கு தரிசனத்தில் கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். அப்படி என்றால் இவர்கள் யார் என்று நீங்களே பாருங்கள். மக்களை பிரித்தாளுகின்ற சூத்திரதாரிகள் இவர்கள். பக்தியை வைத்து பகை வளர்க்கக்கூடாது. சமாதானம் என்பதுதான் இறை கொள்கை, சனாதானம் என்பதல்ல இறை கொள்கை. வடக்கிலே இது போன்ற விரும்பத்தகாத சூழல்களை ஏற்படுத்தி அரசியல் மாற்றத்தை உருவாக்கியது போல் தமிழகத்தில் உருவாக்கலாம் என்று நினைக்கின்றார்கள். இது ராமானுஜர் வாழ்ந்த மண், எல்லோருக்கும் எல்லாமான மண். அதோடு மட்டுமல்ல, ஒரு காலத்தில் வல்லபாய் பட்டேலை இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றுவார்கள். இன்றைக்கு தமிழகத்தினுடைய இந்தியாவே உற்று நோக்கின்ற இரும்பு மனிதராக இருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் அவருடைய ஆட்சியில் பிரிவினை என்பது என்னாலும் எடுபடாது.
பிரிவினை சக்திகள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படுவார்கள். இந்த தமிழகத்தை பொறுத்தளவில் எங்கள் முதல்வருடைய கொள்கை எல்லோருக்கும் எல்லாமான அரசு. எந்தெந்த மதத்தினர் அவரவர்கள் வழிபாட்டை எப்படியெல்லாம் விரும்புகிறார்களோ அமைதியான சூழ்நிலையில் கட்டுப்பாடோடு ஒழுக்க நெறி தவறாமல் அப்படி விரும்புகின்ற அந்த அந்தந்த மதத்தினருக்கு உண்டான பாதுகாப்பையும் போதிய அமைதியையும் ஏற்படுத்தி தருவதுதான் இந்த ஆட்சியுடைய கொள்கை லட்சியம். அந்த வகையிலே இந்த ஆட்சியை ஆன்மீக ஆட்சி என்று கூறாதவர்கள் எப்படி மஞ்சக்காமாலை கண்கள் கொண்டவருக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பது போல் தோன்றுமோ அதுபோல்தான் இந்த ஆட்சியின் மீது குறை கூறுபவர்கள் என்பதை நான் இங்கே பதிவிடுகிறேன். அது மரத்துக்கு மரம் தாவுகின்ற மங்கி அல்ல நாங்கள். நாங்கள் நிலையாக நிற்கின்ற சிங்கத்தின் கர்ஜனையோடு இருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையிலே பயணிக்கின்ற இயக்கம் இந்த அரசு. அவர்கள் நினைத்தது நடக்கவில்லை. அவரே சொல்லியிருக்கின்றார் பாருங்கள், இரு மதங்களுக்கிடையே மோதலை உருவாக்குகின்ற சூழ்நிலை, அதைத்தான் எதிர்பார்த்தார்கள். அது நடக்கவில்லை. அதை நடக்க விடாமல் வியூகம் அடைத்து சக்கர வியூகத்தை உருவாக்கியவர் மாண்புமிகு தமிழக முதல்வர். அவர்கள் நினைத்தது நடக்கவில்லை என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட சொற்களை இப்பொழுது வெளியே கொண்டு வருகிறார்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.